யாரை இறைவன் நேசிக்கின்றானோ அவர்களை இறைவன் அதிகமாக சோதிப்பான். அதிகமான சோதனைகளோடு தான் அதிகமான நலவுகள் வந்து சேரும். நம் உள்ளம் உடைந்து விட்டால், நம் வாழ்வு சிதைக்கப்பட்டால் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், இறைவன் நம்மை சீர்படுத்த, இறைவன் நம்மளை நேர்வழிப்படுத்த விரும்புகிறான் என்று. இறைவன் அறிந்தவன், நமக்கு எது நல்லவு, எந்த சோதனையை கொடுத்தால் நம்மை நேர்வழிப்படுத்த வேண்டும் என்று.
இறை தூதரிடத்திலே கேட்கப்பட்டது, அதிகமாக இந்த உலக வாழ்வில் சோதிக்கப்பட்டவர்கள் யார் என்று.
பாவிகள் என்று அல்ல, குற்றவாளிகள் என்று அல்ல, நபிமார்கள் என்று சோதனைகளால் நம் வாழ்வில் சிதைக்கப்பட்டால், உடைக்கப்பட்டால் ஒன்றை மட்டும் பதிய வைத்துக் கொள்ளுங்கள், இறைவன் நம்மோடு இருக்கின்றான். நம்மை ஒருபோதும் அவன் கைவிட மாட்டான். இறைவன் நமக்கு வழிகாட்டி கொண்டே இருப்பான். நம்முடைய சோதனைகளில் அவனுடைய பாதையில் பயணித்தால்.